வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த ஒரு காணொலியில் நான் பார்க்க போகிறோம்னா ஒன்பதாவது குறள், அதாவது இரண்டாவது அதிகாரம் வான்சிறப்பு அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாவது குறள். இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன மீனிங் புரிஞ்சுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ சஜஷனில் ஷேர் ஆகும். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இந்த ஒரு காணொலியை தொடங்கலாம். தானம் தவம் இரண்டும் தாங்கா வியன் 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 உலகம் வானம் வழங்கா தெனில். மழை பெய்ய மழை பெய்யவில்லையெனில் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். அதாவது இந்த குறளோட பொருள் என்ன அப்படின்னா, இந்த ஒரு மழை அப்படின்னு இல்லை அப்படின்னா யார் எந்த ஒரு தவம் செஞ்சாலும் யார் என்ன ஒரு தானம் செஞ்சாலும் அது இல்லைன்ற ஒரு கணக்கில் தான் வரும், ஏதோ செய்யலை அப்படின்ற ஒரு கணக்கில் தான் வரும். மழை தான் வந்து இருக்கிறதுலே பெரிய தானமும் தவமும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு திருக்குறளோட அர்த்தங்கள் நமக்கு உணர்த்துகிறது.